பாவக்காய் எண்ணெய்க்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் செய்ய போகிறோம்னா பாவக்காய் எண்ணெய்க்காய். பாவக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது, வைட்டமின் சி இருக்குது. சுகர் பேஷண்ட் உள்ளவங்க வந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா சுகரை கண்ட்ரோலில் வைக்க சுகரை கம்மியும் பண்ணும். அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீக்லி ஒன் டைம் பாவக்காவை நீங்கள் ஜூஸாவோ இல்லை இது மாதிரி பாவக்காய் எண்ணெய்க்காயோ செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸை வந்து சீக்கிரமாக கம்மி பண்ணி உங்கள் உடம்பையும் வெயிட்டை கம்மி பண்ணி கொடுத்துரும். அப்புறம் ஹார்ட்டில் வந்து எந்த ஒரு கொழுப்பு அடைச்சிருந்தாலும் அந்த கொழுப்பெல்லாம் கரைச்சி எடுத்துரும். அது மூலயமா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராமல் உங்களை இதயத்தை பாதுகாத்து வச்சுக்கும். இப்போ நம்ம போய் எப்படி பாவக்காய் எண்ணெய்க்காய் செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாங்கள் இப்போ தான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். பார்க்குற வியூவர்ஸ்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க போகலாம். பாவக்காவை நான் ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். நான் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ பாவக்காயில் உள்ள விதையெல்லாம் இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணியிருக்கணும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்பவும் மொத்தமாகவும் அரியக்கூடாது, மெலிசாவும் அரியக்கூடாது. இது மாதிரி கரெக்டான அளவில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணுறனால பாவக்காயில் உள்ள கசப்பு வந்து கம்மியாகும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அலசி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அலசியாச்சு. இப்போ புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாவக்காய் எண்ணெய்க்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா நிறையா ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காய்க்கு நல்லா எண்ணெய் நிறையா இருந்தால் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் கம்மியாக ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் இருக்காது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை வந்து இப்போயே போட்டுக்கோங்க. நீங்கள் இடையில போட்டிங்கன்னா பச்சை ஸ்மெல் எடுக்கும். அதனால் இப்போ எண்ணெயிலேயே கருவேப்பிலை போட்டிங்கன்னா முருகி நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் அதனால் நிறையா கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் இந்த எண்ணெய் காயில் இருக்கக்கூடாது. வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இது மாதிரி நல்லா செவந்து வதங்கி இருக்கணும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதாக கரெக்டான அளவு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஆறு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது குட்டி பழங்கிறனால நான் ஆறு போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் மூணு போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வேகிறதுக்கு நான் மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நல்லா மசிஞ்சு வரும். கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி பெரட்டி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கட்டும் செதறும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பெரட்டி விடுங்க. தக்காளியும் வெங்காயம் மாதிரி தான் நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? தக்காளி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு தனியாக இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி இருக்கப்போ தான் நீங்கள் மசாலா ஐட்டம் போட்டுக்கணும். இப்படி இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நான் ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால் நான் ரெண்டரை ஸ்பூன் போட்டேன். உங்கள் இஷ்டம், உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ பாவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா பாவக்காவை ஆட் பண்ணி நல்லா பெரட்டி கிண்டி விடுங்க. எண்ணெயிலேயே பாவக்காய் வந்து கொஞ்ச நேரம் வதங்கணும். இது மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. எல்லா பக்கட்டும் தக்காளியோட சாந்து பாவக்காயில் பட்டிருக்கணும், எண்ணெயும் பட்டிருக்கணும். தண்ணி யாரும் ஊற்றிடாதீங்க. இப்போ ஒரு ஆறு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாவக்காவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது மாதிரி நல்லா பெரட்டி கிண்டி விடுங்க. இப்படி இருக்கணும். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் செய்கிறனால ஸ்ட்ரைட்டாக நீங்கள் தண்ணி ஊற்றாமல் இது மாதிரி நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றுறனால கசப்பு கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா நிறையா கொடுக்கும். நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விடுறேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், நல்லா சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதியணும். எனக்கு கல்லுப்பு குடிச்சு பார்த்தேன், கல்லுப்பு இல்லை, அதனால் நான் கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிஞ்சால் போதும், அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது மாதிரி இருக்கப்ப நம்ம எடுத்துக்கலாம். நல்லா சாந்தாக வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். சூப்பரான டேஸ்டான பாவக்காய் எண்ணெய்க்காய் ரெடி. எப்படி இருக்குன்னு பாருங்கள்.